Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வயிற்று புண்ணெல்லாம் குணப்படுத்தக்கூடிய மணத்தக்காளி துவையல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மணத்தக்காளியை தனியாக செஞ்சு கொடுக்கக்குள்ள யாரும் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. கீரை கிடைஞ்சாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, நம்ம இந்த மாதிரி துவையலாக அரைச்சி கொடுத்து பாருங்கள், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். கண்டே பிடிக்க முடியாது இது மணத்தக்காளியை தான் நீங்கள் துவையல் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. வாங்க இந்த மணத்தக்காளி துவையல் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மணத்தக்காளி துவையல் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன். அடுப்பை குறைச்சி வச்சு பொறுமையாக இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு ஏழு சின்ன வெங்காயமும் ஒரு சின்ன துண்டு புளியும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதே ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இதே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரெண்டு கைப்பிடி அளவு மணத்தக்காளி கீரை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கைப்பிடி அளவு புதினா. இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு. பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதே அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். துவையலுக்கு தேவையான அளவு உப்பு. இது மிக்சி ஜாரில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு டைம் இல்லாத இப்போ மிக்சி ஜார்லேயே மாற்றி அரைச்சிக்கிறேன். இதை நல்லா மைய மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதிலே தாளித்து கொட்டிக்கலாம். நீங்கள் இந்த துவையலை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு யூஸ் பண்ணோன்னாக்கா பேனில் தாளிச்சிட்டு அதிலே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போல் எடுத்து வச்சுக்கிட்டா கெட்டே போகாது. இது உடனே சாப்பிட்றதுனால நான் இப்போ இதிலே தாளித்து கொட்டிக்க போகிறேன். தாளிக்க தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு கத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காய பொடி, இந்த எண்ணெயிலே நல்லா பொரியும். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம துவையலில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மணத்தக்காளி துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் மணத்தக்காளியில் தான் இந்த துவையலை செஞ்சீங்கன்னு நீங்கள் சொல்கிற வரைக்கும் தெரியாது. அந்தளவுக்கு இதோட ருசி அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.